என் பேர் சேவியர்ண்ணா.
உங்களுக்கு எப்படி 20 வருஷம் பிரியாணி கடை
நான் ஒரு 3 வருஷமாக பிரியாணி கடை வச்சுருக்கேன். பாண்டிச்சேரியில் பிரியாணி, நைட் பிரியாணி நம்ம தான் இங்கே ஆரம்பித்தோம். அது இல்லாமல் இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா, சென்னையில் தான் பிரியாணி ஆனால் ஃபேமஸ்ஸு. 3 எப்படின்னா இங்கே நைட் டைமில் பிரியாணி போட்டால் ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் சரி போட்டோம். மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு கிடச்சிது. அதுலேருந்து நாங்கள் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். 3 வருஷம் ஆகுது நாங்கள் போட்டு.
எத்தனை வருஷமா போட்டுனுக்குறீங்க?
கரெக்டாக 3 வருஷம் ஆகுது. சிக்கன் பிரியாணி இருக்குது, பீஃப் பிரியாணி இருக்குது, சிக்கன் 65 பிரியாணி இருக்குது. அது காம்ப்ளிமெண்ட்டாக பிரெட் அல்வாவும் கொடுத்துருவோம். ரைத்தா, கத்திரிக்காய், பிரெட் அல்வாவும் காம்ப்ளிமெண்ட்டாக வந்துடும்.
எப்படி
சென்னையில் இந்த மாதிரி பேஸ்ட்லி எப்படி பார்த்தாலும் சென்னையில் தான் ஃபேமஸ் நைட் ஆனால் பிரியாணி. ஆனால் சரி பாண்டிச்சேரியில் போட்டால் பிக்கப் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் போட்டோம், ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு அது போட்டோம். நல்லா மக்கள் மத்தியிலே வரவேற்பு இருந்துச்சு. அப்படி நாங்கள் பிக்கப் பண்ணினோம். ரெகுலராகவே போட ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டில் வீக்கெண்ட் மட்டும் போடுவோம், வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் போடுவோம். சரி மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லியும் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு டெய்லியும் போட ஆரம்பிச்சிட்டோம் நைட் டைமில் மட்டும். அதான் கரெக்டாக ஒரு 7 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் நம்மள்ட்ட பிரியாணி கிடைக்கும். மோஸ்ட்லி ஈவினிங் ஆனால் இந்த வேலை முடிச்சுட்டு போகிறவங்க, வீட்டுக்கு போகிறவங்க, அப்புறம் இந்த நைட் ஆனால் படம் முடிச்சுட்டு வரவங்க, அப்புறம் பசங்க, இந்த மாதிரி வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேமிலி நிறைய பேர், குழந்தைங்க நிறைய பேர் விரும்புவாங்க இந்த மாதிரி இந்த பிரியாணியெல்லாம். டூரிஸ்ட்லாம் மெயினாக வருவாங்க. வீக்கெண்ட் ஆனால் டூரிஸ்ட் தான் மெயினாக. நார்மல் டேலாம் ரெகுலராக போவோம். வீக்கெண்ட் ஆனால் கொஞ்சம் டூரிஸ்ட்லாம் அதிகமாக வருவாங்க நம்ம பாண்டிச்சேரியில்.
எவ்வளோ போகிறீங்க ஒரு
அதனால் ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணி 100 ரூபா தான், பீஃப் பிரியாணி 100 ரூபா தான், 65 பிரியாணி மட்டும் 120 ரூபா வரும். அது 65 100 கிராமும் தனியாக கேட்டாலும் கொடுப்பாங்க. 100 கிராம் ஒரு 60 ரூபா அந்த மாதிரி வரும். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டும் அதிகமாக பிரியாணி வந்து வாங்குவாங்க. அது இல்லாமல் லோக்கல் கஸ்டமரும் வாங்குவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போலாம் ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் அதிகமாக இங்கே பாண்டிச்சேரி ஆனால் சேல் ஆகிருக்கும் டூரிஸ்ட்டில். இப்போ பிரியாணி நைட் பிரியாணின்னு வந்ததுலேருந்து இப்போ நிறைய நைட் பிரியாணி லைக் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்லாம் ரொம்ப ஆயிலாக இருக்கும். எதில் சிக்கன் பேச்சு ரைஸாக இருந்தாலும் சரி, 65 இருந்தாலும் சரி, அந்த லோடு இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஆயில் அதிகமாக இருக்கும். நம்ம பிரியாணி பார்த்தீங்கன்னா ஆயில்லாம் அவ்வளோ இருக்காது, ட்ரையாக தான் இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அது இல்லாமல் எப்படி சொல்கிறது, நைட் ஆனால் நிறைய பேர் பிரியாணி சாப்பிட்டாங்கன்னா ஜீரணிக்காது. நம்ம பிரியாணி சாப்பிட்டிங்கன்னா நல்லா இதாகும், 2 மணி நேரத்துலாம் உங்களுக்கு ஜீரணிச்சிரும்.
2 நாள் வந்தோம், பேச்சுலர்ஸ் ட்ரிப் 2 நாள் வந்தோம். ஒரு நாள் ஆச்சு, இன்னொரு நாள் இன்னைக்கு கிளம்புறோம். டைம் எனக்கு சாப்பிட போகிற ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்தோம், இங்கே இன்ச்சா 900 ருபீஸ் இருந்தாலும் வந்தோம். அவ்வளோ தானே. டேஸ்ட் நல்லா இருக்குது, நல்லா இருந்தது. அதனால தான் 8 பார்சல் வாங்கினோம். இல்லைன்னா 2 வாங்கிட்டு வேறு தகவல் போயிருந்தால அதுக்கு தான் நீங்கள் வந்தோம்.
இது கடை
அப்படி அவங்க தான்.
3 தனியாக 2 தனியாக கொடுத்துறோம் உங்களுக்கு. உங்களுக்கு சொல்லுங்க.
ஆனால் நம்ம ஷாப் வந்து அண்ணா சாலை ரோட்டில் இருக்குது. ஹாட் கிரில்ஸ் ஒன்லி பீஃப் கடை பேர். நைட் டைமில் போடுறோம். 7 o'clock start பண்ணி 12 o'clockலாம் முடிஞ்சிடும். நம்மகிட்ட வந்து பீஃப் மட்டும் தான் அவைலபிள். ஃப்ரை, வாலு, செவுருட்டி, ஸ்டேக்கு, சாப்ஸு, நல்லி, அப்புறம் மலாய் கபாபு, மலாய் சீ கபாபு, அப்புறம் பொரிச்ச கறி இருக்குது. எல்லாமே 120லேருந்து 150 வரைக்கும் தான் ப்ரைஸு. ஸ்கூட்டரில் போட அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஸ்கூட்டரில் போடுறோம், நல்லா ரீச் ஆகும்னு சொல்லிட்டு. ரெஸ்டாரண்ட்டோட நம்ம கடையில் வந்து ப்ரைஸ் கம்மி, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் வந்து நிறையா பேர் வந்து இங்கே சாப்பிடுவாங்க. மோஸ்ட்டாக வந்து டூரிஸ்ட்டு பேர் வராங்கள்ல, அவங்களாம் நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. பெங்களூரு அதுமாரி வந்து நிறையா வந்து சாப்பிட்டு நல்லா இருக்கு சொல்லிட்டு போவாங்க.
பாண்டியில் அண்ணா சாலையில் ஒன்லி பீஃப் கடையில் நல்லாயிருக்கு. மலாய் ஸ்டீக் கபாப் வாங்கியிருக்கேன், டேஸ்ட் நல்லாயிருக்கு. அந்த க்ரீம்லாம் போட்டு தராங்க, அந்த க்ரீம் டேஸ்ட் ஃப்ளேவரோட நல்லாயிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. வெளிகளில் வாங்கினா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், இங்கே கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்கும். பரவாயில்ல ரேட்டு வெளியோட இங்கே.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.